சொரிய சொரிய தான்
ஒரு நிமிஷம், இந்த ரோடு எங்க போகுது?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரோடு இங்கதான் இருக்கு.
ரொம்ப நன்றிங்க.
சொரியும் மழையிலே நனையா. அதே கார் நம்பர் இல்லாம நிக்குது. ஆனா நம்புற மாதிரி நிக்குது. புது கார். நான் காண்பது என்ன கனவா அல்லது நனவா?
என்னடா சொரியா?
குபி கேக்குறேன்னு தப்பா நினைக்காத. வலிச்சாலும் பரவாயில்லன்னு கிள்ளு. அடி அப்பா நனவுதான். குபி, மூக்கு கீழே என்னமோ இருக்குமே, மீச, அத காணோம். புது கார் வாங்கியிருக்க. எப்படி குபீர் என்று பணக்காரனானாய் குபி?
உனக்கு தான் தெரியுமா நான் அடிக்கடி லாட்டரி சீட்டு வாங்குவேன்னு. அடிச்சா ஒரு பிரைஸ். எல்லாத்துக்கும் ஒரு யோகம் வேணும்டா.
எனக்கு யோகம் வந்துருச்சு. நேத்து 2 பேர் வந்தாங்க, உன்னை பத்தி விசாரிச்சாங்க. துருவி துருவி உன் அட்ரஸ கேட்டாங்க. உன் அட்ரஸ நான் கொடுத்தா பெரிய தொகை கொடுத்து என்ன பணக்காரன் ஆக்கிறதா சொன்னாங்க. நானும் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டியா?
ஆமா, என் அட்ரஸ நான் கொடுத்துட்டேன். எனக்கு தான் உன் புது அட்ரஸ் தெரியாது இல்ல. இப்ப உன் அட்ரஸ வாங்கி அவங்க கிட்ட கொடுத்து நான் பெரிய பணக்காரன் ஆக போறேன்.
இப்பதான் அவன் நேர்லயே பாத்துட்டேமே. என் வீட்டுக்கே உன்னை அழைச்சிட்டு போறேன். உன்னை எங்கேயோ கொண்டு போறேன். வா.
Thanks.
ஏங்க, சொரிப்பேட்டன்றது தானா?
ஆமாங்க.
இந்த பேட்டையில அவன் சொல்லிடுறான்.
சொரிமுத்து பெருமாள் தெரு,
எழுத்த தெருதாங்க.
18ஆம் நம்பர் வீடு.
நீங்களே போய் தெரிஞ்சுக்குங்க.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா? கூமுட்டை.
கேட்க வந்துட்டானுங்க அட்ரஸ்.
ஏய் வாடா டேய்.
ஒருத்தரையும் காணோம். அவன் சொல்லிட்டு தூக்கிட்டானா? 18ஆம் நம்பர் வீடு எங்க இருக்கு?
ஏய் இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, கண்டுபிடிச்சேன்.
போ போ போ. ஏப்பா சொரிமுத்து, உன் வீட்டை கண்டுபிடிக்கலாம் பெரும்பாடாகி போச்சு.
என்னடா இவன் நம்மள ஒரு சொல்லிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கான்?
தண்ணி அடிச்சிருப்பானா?
சொரிக்குமார், ஏய் எனக்கு அறிக்குதே.
ஏய் ஏய்
எழுப்பு எழுப்பு.
ஏய் சொரிமுத்து,
என்னடா? ஐயோ செத்து போயிட்டான்.
ஐயோ செத்து போயிட்டானா? இப்ப என்ன பண்றது?
வா வா ஓடிடலாம்.
ஓடிடலாமா? சீக்கிரம்
ஐயோ போலீஸ் போலீஸ், மறுபடியும் உள்ள ஓடிடலாம் வா.
சீக்கிரம் ஓடியா.
ஒரு சார்மினார் கொடுப்பா. இப்ப என்னடா பண்றது?
குரு, இவனை இப்படியே போட்டு ஓடிடுவோமா?
அட மடையா, நாம அவனை தொட்டிருக்கோம், தூக்கிருக்கோம், நம்ம கையில எல்லாம் மேல பட்டிருக்கோம்ல, கொன்னே போடுவேன்.
ரப்பர் வச்சு அழிச்சிடலாமா?
நம்ம அட்ரஸ் விசாரிச்ச கடையில வந்து போலீஸ்கார விசாரிச்சிருக்கான். நம்ம பாடி அப்புறப்படுத்துறதா நல்லது. வா தூக்கு, மெதுவா மெதுவா.
ஐயா
இது என்னடா நம்பர் பிளேட்டு? இது இங்க இருக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுல ஏதோ விஷயம் இருக்கு, எதுக்கு இருக்கட்டும். தூக்கு தூக்கு.
பா போனா இந்த கணக்கு கணக்குது.
போனா கணக்கத்தாண்டா செய்யும்.
ஏ ஒரு பீடி குடுறா,
நான் பாடி பாப்பனா பீடிய பாப்பனா?
சீக்கிரம் குடுறா.
புடி
குரு, கத்தி பண்ணி ஆகிட்டே இருக்கு. ஏப்பா
புடி புடி புடி.
நான் பாடிய பாப்பனா பீடிய பாப்பனாடா? டென்ஷன் ஆகுறியாவா? அப்பா அப்படியே பின்னாடி வா. அனாதையா நிக்கிற இந்த டாக்ஸில இந்த அனாதை பணத்தை வச்சுட்டு ஓடிடலாம். எப்படி? வா
ஒரு பீடி இருக்கா? சி உணமா?
தூக்கு. நல்ல பையன், தூங்குடா. வா ஜூட்.
ஓடியா.
யாரு? ஓ, சவாரி. எங்க போனோம்?
மயிலாப்பூர் வரைக்கும் போகணும்.
மயிலாப்பூரா? மீட்டருக்கு மேல ஏதாவது போட்டு கொடுங்க சார்.
ஐயோ இருப்பா இருப்பா, நீ ஓடுற, என்னால ஓட முடியலையே.
எவ்வளவு நேரம்டா ஓடிக்கிட்டே இருக்கிறது? போலீஸ் ஜீப் வர பார்த்து தொலைச்சிட்டோம். டேய், அந்த ஒரு கார் வர மாதிரி இருக்கு, அதுல லிப்ட் கட்டி ஜூட் விட்டுலாம்.
டாக்ஸி டாக்ஸி டாக்ஸி,
நிறுத்து நிறுத்து.
என்னையா என்னையா நீங்க போதையே போகுது.
போற வழியில கொஞ்சம் இறக்கி விட்டுறீங்களா?
ஏற்கனவே ஒரு சவாரி இருக்குதே,
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லுங்க.
ஏங்க ஏத்திக்கலாமா?
மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. ஏய் வாடா.
ஓடியா. அப்பா
அப்பா. ஏன் சார் நீங்க எங்க போறீங்க?
பயப்படாதீங்க, எவ்வளவு போதை இருந்தாலும் ஸ்டெடியா ஓட்டுவேன்.
குரு பயமா இருக்கு.
கம்முனரு.
கதை
யோ என்னையா வண்டியில பாட்டிட்ட?
ஒண்ணும் இல்ல, ஒரு 100 மில்லி போட்டுட்டு வந்துடுறேன். வந்துட்டா வந்துடுறேன். இருங்க, வந்துடுறேன் வந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
ஆசையே அலையோத. ஹலோ, எப்படி? இரு இரு, நல்ல ஒரு 100 மில்லி.
குரு ஆள் நடமாட்டமே இல்ல.
அப்ப இங்கேயே எங்கேயாவது தூக்கி போடலாம். இறங்கு சீக்கிரம்.
சீக்கிரம். எவன் மூஞ்சில முழிச்சோமோ இவனை தூக்க வேண்டியதா இருக்கு.
இன்னொரு 50 மில்லி தாங்கு.
பாத்து பாத்து
என்ன கண்ணாண்டா? வா, அருமையான இடமா இருக்குது.
பா
புதர் எங்கேயாவது இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடலாம். வா வா.
ஓடியா.
யாரையா என்ற இடத்துல நவரியா என்ற இடத்துல வந்துகிட்ட?
ஓடி ஓடி தூக்கு.
சீக்கிரம்டா. என்னடா ஒரு புதரும் செட் ஆக மாட்டேங்குதா. சரி வா, அந்த பக்கம் போய் பார்க்கலாம். சீக்கிரம். டேய், நீ பணத்தை பிடிச்சுக்கோ, நான் புதர் இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
அப்பா பணம் கணம் கணக்குது. குரு கொஞ்சம் மூக்க கொஞ்சம் சொரிஞ்சு விட. ஐயா ஐயா ஐயா, எங்க கத்துக்கிட்ட? அப்பா அப்பா, என்ன பணம் கணக்கல? தவணை முறையில செத்துருப்பானா? என்ன குரு புதர் கிடைச்சதா?
இந்த பக்கம் ஒண்ணும் அமையலையேடா.
சரி ஒரு பீடி கொடு.
இந்தா.
அப்பா
இப்ப என்ன பண்றது?
ஏன் குரு ஒரு பீடி தானே கேட்டேன்.
அதான் கொடுத்த பணம் எங்கடா?
எங்க?
இது யாரு சோகா பீடி வலிச்சுட்டு?
ஐயோ ஆளை மாத்தி தூக்கிட்டு வந்துட்டோமே.
ஐயோ சூரியன் என்ன பண்றானோ? சார், உங்களை தெரியாம தூக்கிட்டு வந்துட்டேன், எங்களை மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல, என்னை எப்படி கொண்டாந்தீங்களோ அப்படியே கொண்டு விட்டுருங்க.
எங்க தலை வீதி சூரியனை யார் தூக்கிட்டு போனாங்களோ?
எங்க தலை எழுத்து. வாங்க.
வீட்டுக்காரனா வீட்டுக்காரன் குடிகார, உன் மூஞ்சில முழிக்க மாட்டையா? வாயா வீட்டுக்கு, வாயாங்கிற வாயானா வாயா.
பங்கஜம் வந்துட்டியா?
வா,
பங்கஜெல்லாம் அம்புஜம்.
என்ன குழப்பம் பண்றான்?
நம்மள விடவா? வாடா பேசாம.
அப்பா நல்ல வேலை பார்க்கு திறந்து கிடந்தது.
அப்பா சாச்சிரு தாச்சுக்கடா. நாளைக்கு காலையில அனாதை போனோம்னு பேப்பர்ல வந்துரும். நம்ம மூளையே மூளை.
ஓடியா.
வா வா ஓடிடலாம்.
யார் நீங்க? என்ன பேச மாட்டேங்கிறாரு? ஒருவேளை பெரிய ஆபீசரா இருப்பாரோ? நம்ம வீட்டுக்கார பார்க்க வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இருங்க கூப்பிடுறேன். என்னங்க
வணக்கம். வணக்கம் கூட போட மாட்டேங்கிறாரு. ஓ, நம்ம ஒய்ஃபுக்கு வேண்டி வரா இருப்பாரு. இருங்க, என் ஒய்ஃப கூப்பிடுறேன். சுமதி, சுமதி, யார் வந்திருக்கான்னு பாரு.
என்னங்க?
உனக்கு வேண்டியவர் வந்திருக்காரு.
எனக்கு வேண்டியவரா? நான் உங்களுக்கு வேண்டியவர் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் நினைச்சேன் உனக்கு வேண்டியவரா இருக்கும்னு.
இல்ல இல்ல.
சார், நீ யாரு? யோ, நீ யாரியா? நான் கேக்குறேன்ல, யாரியா நீ?
ஏங்க குடிச்சிட்டு வந்திருப்பான் போல தெரியுது.
என்ன தைரியம் இருந்தா போலீஸ்காரன் குடும்பத்திலேயே தண்ணிய போட்டு வந்திருப்பான். யோ, உனக்கு என்ன தைரியம் இருக்கணும்? குடிச்சிட்டா வந்திருக்க? படுத்துட்ட எந்திரா.
யோ எந்திரியா மேல, எந்திரி மேல.
ராஸ்கல்.
என்னங்க மூச்சையே காணோம்.
என்ன
ஐயோ என்னங்க, ஐயோ அடிச்சு கொன்னுட்டீங்களே.
மூச்சு நின்னு போச்சா? ஐயோ அடி பாவி, நான் ஒண்ணுமே பண்ணலையே, கைய வச்சும் படுத்துட்டான், செத்து போயிட்டானே. ஐயோ,
சார்
மாமா
யாரோ வராங்க.
போத்துறதுக்கு அவசரத்துக்கு ஒரு போர்வை கிடைக்காத.
மாமா
சார்,
என்ன பணம் அடிக்குது?
டிஎஸ்பி மாமா
இந்த பணம் தாங்க.
மாமா மாமா அபாடா.
இங்கெல்லாம் உட்கார கூடாது, நான் உனக்கு மாமா,
ஏன்
நான் அத்தை.
கொஞ்சம் மரியாதை.
நல்ல வேளை இப்போது மனசார ஒத்துக்கிட்டீங்களே.
அப்ப நான் உட்காரலாம்.
உட்காராதீங்க உட்காராதீங்க, சும்மா தான்.
ஏன் சம்மந்தி சொல்லிட்டீங்கல்ல, அப்ப நிக்கிறேன். இவருக்கு தான்.
யாருக்கு சம்பந்தி? நல்ல வேளை நான் பதறிட்டேன். ஆமா, வாட்ச்மேன் கிட்ட அட்ரஸ் கேட்க போனீங்களே, என்ன ஆச்சு?
அதை ஏன் கேக்குறீங்க?
சரி, நான் கேட்கல.
ஐயோ கேளுங்க கேளுங்க கேளுங்க.
சரி சொல்லு.
நாங்க அவன் வீட்டுக்கு போனோமா, அவன் செத்து கிடந்தான்.
இங்கேயும் அப்படித்தான்.
என்ன
இல்ல அது வேற இது வேற.
ஏய் அது வேற இது வேறடா.
ஆமா, பணத்தை என்ன பண்ணீங்க?
நாங்க ரெண்டு பேரும் என்ன ஆளுக்க புத்திசாலிகளாச்சே, பூங்காவில போட்டுட்டோம்.
நாங்க ரெண்டு பேரும் என்ன ஆளுங்க, புத்திசாலிங்களாச்சே, பணத்தை சோபாவில போட்டோம்.
என்ன
அது வேற இது வேறங்க.
அது வேற இது வேறடா.
புரியுது புரியுது. இதுக்கு ரெண்டு தடவை சொல்லணுமா? அது வேற இது வேறடா.
புத்திசாலி புரிஞ்சுக்கிட்டான்.
இவனுங்களை நம்பி எத்தனை கொலை வேணாலும் பண்ணலாம்.
அது வேற இது வேறங்க.
அது வேற இது வேறயாப்பா.
ஓஹோ,
ஏங்க அந்த பணம் எப்படி இருந்துச்சு?
காக்கி சட்டை
காக்கி பேண்ட்.
கரெக்டா சொல்றாரு, இவருக்கு எப்படி தெரியும்?
என்னங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடிச்சு கொன்னீங்களே, அந்த பணமும் காக்கி பேண்ட் காக்கி சட்டை தான் போட்டிருந்துச்சு.
அடி பாவி, நீ ஏன் என்ன மாட்டி விட்டுருவா போட்டிருக்க? சத்தியமா நான் கண்ணத்துல அடிச்சு கொலையா பண்ணல.
நாங்களும் கொலை பண்ணல, நாங்களும் கொலை பண்ணல.
நாங்களும் கொலையே பண்ணல.
அப்ப நாலு பேரும் கொலை பண்ணலைன்னா அந்த பணம் எப்படி இங்க வந்துச்சு? ஐயோ அப்பா, நான் இல்ல, நான் அடிக்கவே இல்ல ஐயா.
ஆமா, நம்ம பார்க்ல போட்ட பணம் இங்க எப்படி வந்துச்சு?
அதானே,
மாமா, கொலை செஞ்ச அவனே பார்க்ல இருந்த சொரினை இங்க கொண்டு வந்து போட்டிருக்கான்.
எப்படி கொலை நடந்த இடத்துல ஆதாரமே இல்லாமலா இருக்கும்?
எங்களை என்ன நினைச்சீங்க? இதுல என்ன இருக்கு தெரியுமா?
எல்லாருக்கும் மாதிரி இருதயம் தான்.
இல்ல, நம்பர் பிளேட். இது செத்து போன சொரியங்கிட்ட இருந்துச்சு. இதுல ஏதோ விஷயம் இருக்குது.
இப்ப என்ன பண்றது?
கவலையே படாதீங்க. இந்த பணத்தை எப்படியாவது அப்புறப்படுத்திட்டு இந்த நம்பர் பிளேட்டுக்கு சொந்தமான காரை எப்படியும் கண்டுபிடிக்கிறேன்.